மாவீரன் அழகுமுத்து கோனின் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு பாளை தெற்கு பஜார் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு ஆயர்குல வழக்கறிஞர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்க தலைவர் எஸ் ஆர் ராஜேஸ்வரன், சங்க செயலாளர் மணிகண்டன், சங்க பொருளாளர் எஸ் கே ராஜா, துணைத் தலைவர் வினோத்குமார், உதவி செயலாளர் முத்துராஜ், நூலகர் அனு பிரவீன், செயற்குழு உறுப்பினர் கார்த்திக் தம்பான் மற்றும் வழக்கறிஞர்கள் லட்சுமணன், ரமேஷ், ஆனந்த் கிருஷ்ணன், பேச்சிமுத்து, சிவசக்தி, ராஜா, சேரை வழக்கறிஞர் சங்க செயலாளர் சந்தனகுமார், மாரியப்ப காந்தி, விநாயகர் ராமன், பாளை பரமசிவன், தச்சை ஆனந்த ராமராஜ், ராஜேஷ், இளங்கோ முத்து, பில்லா இசக்கி முத்து, மாசான மூர்த்தி, சிலம்பு சுரேஷ், பாப்பாக்குடி சக்தி, வேம்புதாஸ், தங்க இசக்கி, பேச்சிமுத்து, டவுன் முத்து மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். அன்னதான நிகழ்ச்சி ஏற்பாட்டை சிறப்பாக செய்த வழக்கறிஞர்கள் சுபாஷ் சுந்தர், இசக்கி மற்றும் ஆயர்குல மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.